Praise the Lord. Hallelujah. இந்த காலைவேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட தேவன் உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல மாற்றத்துக்குள், ஒரு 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 பெரிய மேன்மைக்குள்ளாக கொண்டு வருகிற ஒரு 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 அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத விடுதலை, ஒரு சமாதான சந்தோஷத்துக்குள்ளாக கொண்டு வரும்படி கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. நேற்று இரவு வரைக்கும் பாரம், துக்கம், வேதனையோடு கூட சில காரியங்கள் உங்களை பாதித்து கொண்டிருந்திருக்கலாம். இன்றைக்கு காலையில கூட சில மன வேதனையோடு பாரத்தோடு இதை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா. தேவனிடத்திலே வாருங்கள் என்று கர்த்தர் அழைக்கிறார். காரணம் என்ன? எங்க திரும்பினாலும் வருத்தம், பாரம், பாவம் நிறைய வருத்தங்களை பாரங்களை கொண்டு வருகிறது. பிசாசு நிறைய வருத்தங்களை பாரங்களை குடும்பத்துக்குள், தனிப்பட்ட வாழ்க்கையிலே, கணவன் மனைவிக்குள், வாலிப பிள்ளைகளுக்குள் கொண்டு வருகிறான். கர்த்தருக்காக இன்றைக்கு ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தருக்காக வைராக்கியமாக இருக்கிற ஆவிக்குரிய ஜீவியத்தில் நன்றாய் கர்த்தர் சமூகத்திலே மன்றாடுகிற ஜெபிக்கிறவர்களுக்கு கூட சில வருத்தங்கள், சில பாரங்கள் அவருடைய வாழ்க்கையிலே, ஊழிய பாதையிலே, குடும்பத்திலே காணப்படும் பொழுது மனம் சோர்ந்து போகிறார்கள். ஆனால் அன்னாள் என்ற பெண்ணை குறித்து 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் முதற்கொண்டு 17ஆம் வசனம் வரைக்கும் நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது அவள் வருத்தமும் துக்கமும் பாடுகளும் கண்ணீரோடு குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமையிலே காணப்பட்ட பொழுது தேவனிடத்திலே அவள் எழுந்து புறப்பட்டு வருகிறாள். அவள் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாள். ஆண்டவர் அவள் வருத்தத்தை பாரத்தை மாற்றி ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. லூக்காவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் சொல்லுகிறது, மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து பாரப்படுகிறார். இன்னைக்கு குடும்ப வேலை, பிரச்சனை, போராட்டத்தை நாமாகவே ஏற்றுக்கொண்டு பல பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இன்னைக்கு வேலை ஸ்தலத்தில் தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளிலே நாம் உள்ளே போய் மனவேதனைப்படுகிறோம், மன வருத்தப்படுகிறோம். முடியல முடியலன்னு சில வியாதிகள் உங்களை பலவீனப்படுத்தலாம். ஆனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள்.
அவர் சிலுவையில் எல்லா வேதனை, எல்லா பாரம், வருத்தங்களை சுமந்தார். நீங்கள் தேவனிடத்திலே வாருங்கள், உங்களை கர்த்தர் ஆறுதல் படுத்துவார், உங்கள் பாரத்தை நீக்குவார். இளைப்பாறுதல் என்ற ஆசீர்வாதம், இளைப்பாறுதல் என்ற விடுதலை, இளைப்பாறுதல் என்ற மேன்மை, இளைப்பாறுதல் என்ற சமாதானம், இளைப்பாறுதல் என்ற நீங்கள் விரும்புகிற நன்மை, சுக பலன், ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி இப்பொழுது பார்க்க போகிறோம். எல்லார் கண்களையும் மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்முடைய சமூகத்தில் இப்பொழுது இந்த காலை வேளையில கடந்து வந்திருக்கிற அத்தனை பேர்த்துக்காக, அத்தனை குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேனப்பா. மிகுந்த வருத்தத்தோடு, மிகுந்த பாரத்தோடு அந்நாளை போல போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீர் தாமே ஒரு விசை கூட உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டு சந்தித்து அவர்களுக்குரிய நன்மைகளை, விடுதலைகளை, ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. மனபாரத்தோடு இருக்கிற சில வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் தொட்டு அவருடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. வியாதி படுக்கைகள் நீங்கட்டும், பொல்லாப்பின் பிசாசின் திட்டங்கள் விலகட்டும் அப்பா. அடிக்கடி குடும்பங்களிலே குழப்பங்கள், சண்டைகள், பாரங்கள், பிரிவினைகள் என்று கணவன் மனைவிக்குள், பிள்ளைகள் பெற்றோர்கள் கொண்டு வந்து அத்தனை பேரையும் பாரப்படுத்துகிற, கவலைப்பட வைக்கிற, துக்கப்படுத்து, வருத்தப்படுத்துகிற அத்தனை வார்த்தைகளையும் கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறேன். அவைகள் குடும்பங்களை விட்டு, மனதை விட்டு நீங்கி போகட்டும். கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கட்டும், உம்மிடத்தில் வரட்டும் அப்பா. ஆண்டவரே, குடும்பத்திலும் வேலையிலும் எல்லா விதத்திலும் காணப்படுகிற சகல வருத்தங்கள், பாரங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழிய பாதையில் இருக்கிற சகல பாரங்கள், வருத்தங்கள் நீங்கி இளைப்பாறுதல் என்ற விடுதலை, வெற்றியை, பலனை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். தேவனிடத்திலேயே ஒவ்வொரு காரியத்துக்கும் வாருங்கள், முற்றிலுமாய் ஒப்புக் கொடுங்கள். ஆமேன்.